கடந்த 9 மாதங்களாக பழக்கம். அவருடைய பங்களிப்பும் ஆதரவும் மிகப்பெரிய அளவில் எனக்கு உதவியாக இருந்து என் தனிப்பட்ட முறையில் கூறி அவருக்கு நன்றியை கூறி அவருக்கு சிறு உரை ஏதாவது கூறுன்றால் விருப்பினால் கூறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி உரைக்கு முன்பாக.
சிறு உரையெல்லாம் உண்மையுமே இன்னைக்கு நடந்த நிகழ்ச்சி வந்து நல்ல நிகழ்ச்சி தான். உரை என்ன, நம்ம அப்பா எப்படி வாழ்ந்தார்கள், நம்ம அப்பா எப்படி வாழ்ந்தார்கள், நம்ம அம்மா எப்படி வாழ்ந்தார்கள், தாத்தா எப்படி வாழ்ந்தார்கள், தாத்தா எப்படி வாழ்ந்தார்கள், பாட்டன் எப்படி வாழ்ந்தார்கள், நம்மளுடைய முன்னோருடைய சமுதாயம், நம்ம உறவுகள் எப்படி இருந்தது. இப்போ யார் பசங்களை கேட்டாலும் பொண்ணு பண்ண புருவா பொம்பளை பிள்ளை கேட்டால் அங்கிள் ஆண்டிங்க. இந்த மாதிரி நம்ம உறவுகள் என்னது, நிறைய பேர் வரும்போது போனை எடுத்துட்டு எங்கே போயிடுறாங்க. அந்த மாதிரி உணவுகள் மாறி போச்சு, உறவுகள் மாறி போச்சு. இதெல்லாம் இன்று ஒன்று சேர்ந்துருக்கீங்கன்னா ஐயா சொன்ன மாதிரி மூன்றாவது உலக போர் வரப்போற தண்ணிக்கு தான். பெரிய பெரிய அறிஞர்லாம் நல்லா நல்லா இருக்காங்க. நம்முடைய உணவு கலாச்சாரம் மாறி போயிடுச்சு, உடை கலாச்சாரம் மாறி போச்சு. அதனால தான் இன்னைக்கு ஒரு 2 நிமிஷம் முடிச்சுறேன். உங்களுக்கு எல்லாம் தெரியுமா, தண்ணியை பத்தி விட வேணாம். முதல் முதல்ல மலர் நீக்க மருத்துவமனை எங்க வந்துச்சு? மேடையில் இருக்கவங்களை கேட்கிறேன். முதல் முதல்ல மலர் நீக்க மருத்துவமனை எங்க வந்துச்சு? மலர் நீக்க மருத்துவமனை, டெஸ்ட் டியூப் மருத்துவமனை ராயவேலூர்ல இருந்துச்சு. பொற்கோயில 2000 ஆண்டு வாயில. இங்க ஏன்டா இதுக்கு இது சம்பந்தம் இல்லைங்கிறிய, அதுதான் சம்பந்தம் தான், எல்லாமே சம்பந்தம் தான். நம்ம தண்ணி குடிக்கிறது நின்றுட்டு கூட அது சம்பந்தம் தான். முதல் முதல்ல ராயவேலூர்ல மருத்துவமனையில மருத்துவமனை இருந்துச்சு. இப்ப தமிழ்நாடுக்கு ஒவ்வொரு மாவட்டத்துக்கு 50 மருத்துவமனை இருக்குது. இது சாபக்கேடா இல்ல நல்ல வளர்ச்சியா நினைச்சு பாருங்கள். என்ன இன்னும் சொல்லிக்கிட்டே போலாம். நம்ம ஊருக்கு ஒவ்வொரு ஊருக்கு ஒரு கத்திரிக்காய் இருந்துச்சு, ஒவ்வொரு ஊருக்கு 5 5 நெல் இருந்துச்சு, ஒவ்வொரு ஊருக்கு இருந்துச்சு. நம்ம எல்லாம் சாமை, வரகு, தென்னை, குதிரைவாலி, கம்பெல்லாம் எல்லாம் ஒழிச்சிட்டோம். இன்னைக்கு எங்கே தகரப்பட்டி வாங்கி வச்சுட்டு தின்னுட்டு இருக்கிறோம். உணவை மாற்ற வேண்டும், உடையை மாற்ற வேண்டும், நம் உறவுகளை பேணி காக்க வேண்டும். இதன் மூலமாகத்தான் நம்மளுடைய தமிழ் சமயத்தை கொண்டு போக வேண்டும். உலகுக்கு தமிழ் நிலைமை கொடுத்து கொடுத்த தமிழன், உலகிற்கு விவசாயத்தை கற்றுக் கொடுத்த தமிழன், உலகத்துக்கு வர்த்தகத்தை கற்றுக் கொடுத்த தமிழன், உலகத்துக்கு கலாச்சாரத்தை கற்றுக் கொடுத்த தமிழன். இன்னைக்கு நம்ம டிவிக்கு முன்னாடி டகைய டக்கா டைய டக்கா, செல்லுக்கு முன்னாடி டைய டக்கான்னு பார்த்துட்டு இருக்கோம். மாற வேண்டும். ஒவ்வொருவரும் நீரை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும். ஒவ்வொருவரும் நம்ம பாரம்பரிய விவசாயத்தை செய்ய வேண்டும். ஒவ்வொருவரும் நம் உணவு கலாச்சாரத்தை மாற்ற வேண்டும். கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.